என்னை உருவாக்கிய ஒரு தேவன் இருக்கிறார். என் சூழ்நிலையை திருப்பி போட, நான் இ- பிறந்தது நாள்ல இருந்து இந்த நாள் வரைக்கும் நான் அனுபவித்த எல்லா அவமானங்களையும் துக்கங்களையும் முற்றிலுமாய் எடுத்து மாற்றி போட்டு என் வாழ்க்கைக்கு ஒரு புதிய துவக்கத்தை தர என் தேவன் வல்லமை உள்ளவராக இருக்கிறார் என்பது யாபேஸ் அறிந்த. அதான் கர்த்தரிலும் கர்த்தருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்க. நீ துக்கத்தின் நடுவுல வாழ்ந்து கொண்டிருக்கலாம், கவலை நடுவுல வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தரை நம்பி கர்த்தருடைய பாதத்துல வந்து அவரிடத்துல நீ உன் துக்கத்தை எல்லாம் பகிர்ந்து கொள்ளும் போது, அவரிடத்துல உன்னுடைய கவலைகள் எல்லாம் விண்ணப்பங்களாய் அவரிடத்துல தெரிவிக்கும் போது, உன்னுடைய எல்லா கவலைகளையும் எல்லா துக்கங்களையும் மாற்றி உன்னை சுற்றி இருக்கிற எல்லார் மத்தியிலும் கனம் பெற்ற பாத்திரமாய் உன்னை வனைந்தெடுப்பார். நான் துக்கத்தை கண்ட வருஷங்களுக்கு சரியாய் என்னை கர்த்தர் மகிழ்ச்சியாக்குவார். நான் இத்தனை வருஷம் துக்கத்துல இருந்தது உண்மையானா இனி அதே அளவு வருஷம் கர்த்தர் என்னை மகிழ்ச்சியா வைப்பார். இத்தனை ஆண்டுகள் நான் துக்கங்களை அனுபவித்து, வேதனைகளை அனுபவித்து, என் இருதயம் நொறுக்கப்பட்டு, என் மனசு உடைக்கப்பட்டு, எல்லாருக்கும் முன்னாடி கண்களிலிருந்து கண்ணீர் வந்து எல்லாருக்கும் முன்னாடி அவமானப்பட்ட அந்த நாட்களுக்கு பதிலாக கர்த்தர் என்னை கம்பீரமாய் சந்தோஷமாய் நிற்க பண்ணுவார்.